உலகெலாம் உய்ய வேண்டி உருக்கொடு மண்ணில் வந்தாய், நலமிகு ஓமையாலே ஞான சீலங்கள் சொற்றாய், கலகமும் கரவும் கொண்ட கண்ணிலாய் பேயை சாய்த்தாய், அலகிலா ஒளியே இயேசு ஐயனே போற்றி போற்றி. தரையினில் உதித்த கோலம் தையல் கை வளர்ந்த கோலம், வரையினில் இவந்த கோலம் வனத்தினில் நடந்த கோலம், திரைகடல் கடந்த கோலம் சிலுவையில் பொலிந்த கோலம், உரை மனம் ஜபத்தால் பெற்றேன் உத்தம போற்றி போற்றி. அன்பினால் யாக்கை ஏற்ற ஐயனே போற்றி போற்றி. மன்பதை பாவம் தீர்க்க மரித்தவா போற்றி போற்றி. இன்புற உயிர்த்தெழுந்த ஈசனே போற்றி போற்றி. என் பிழை பொறுக்கும் இயேசு எந்தையே போற்றி போற்றி. பராபரக் கடவுள் வாழி, பரிசுத்த ஆவி வாழி, நிராமய குமரன் வாழி, நிறையருள் அடியார் வாழி, புராதன மொழிகள் வாழி, புண்ணிய சிலுவை வாழி, விராவிய குருதி வாழி, வியன் சபை வாழி வாழி. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று சொன்ன நம் கருணாமூர்த்தியான இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த பாடல் Thiru vi ka என்று அழைக்கப்படும் திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள் இயற்றிய பாடல். கிறிஸ்துவின் இறைவேட்டல் என்ற புத்தகத்திலே இந்த பாடல்களை நாம் காணலாம். அவர் எழுதிய அந்த கிறிஸ்துவின் இறைவேட்டலை வெளிப்படுத்துகிற இந்த பாடல்கள் அடங்கிய ஒரு புத்தகம். Thiru vi ka அவர்கள் இயேசு கிறிஸ்துவை அதிகமாய் விசுவாசித்தவர்கள், தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர். அவர் ஒரு கிறித்தவர் என்பது அநேகருக்கு தெரியாது. அவருடைய வாழ்க்கையிலே அவர் கிறிஸ்துவை எப்படியாக ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையிலே அவர் எவ்விதமாய் நெருக்கமாகி நெருக்குண்டு அதை ஏற்றுக்கொண்டவராய் அவருடைய பாடல்களிலே வெளிப்படுத்தினார். சிலுவை பாடுகளை குறித்த பாடல்கள் அநேகமாக அவர் சிலுவையை குறித்த பாடல், அவர் இந்த மண்ணிற்கு எதற்காக வந்தார், அவர் மனித அவதாரமாய் எடுத்த காரியம், இன்னும் அவருடைய கோலங்களை அழகாய் விவரிக்கின்ற இந்த பாடல். உலகெல்லாம் உய்ய வேண்டி உருக்கொடு மண்ணில் வந்தாய். உலகெல்லாம் உய்ய வேண்டி என்றால் உலகம் வாழ வேண்டி, உலகம் நன்மையான சரியான வாழ்வை வாழ வேண்டி, உலகு முழுவதும் வாழ வேண்டி, உலகெல்லாம் உய்ய வேண்டி உருக்கொடு மண்ணில் வந்தாய். ஒரு உருவம் கொண்டு, ஒரு உருவத்தை கொண்டு மனித அவதாரமாக இந்த மண்ணில் வந்தாய், வந்தார் என்று சொல்லுகிறார். இந்த உருக்கொண்டு வருவது என்றால் அவர் கடவுளுடைய உருவத்தை, அருவமான கடவுளின் உருவத்தை உருவமாய் கொண்டு வந்தார். அதைத்தான் வேதாகமம் அதர்சனமான தேவனின் தற்சொரூபம் என்று கொலோசெயர் 1:15 நாம் பார்க்கிறோம். இப்படியாக அவர் இந்த உலகத்தை உய்ய வேண்டி உருக்கொண்டு ஒரு உருவத்தை கொண்டு வந்தார். நலமிகு உவமையாலே ஞான சீலங்கள் சுற்றாய். நலமிகு உவமை, நல்ல ஒரு உவமைகளை சொல்லித்தான் இந்த மக்களுக்கு உமது கற்பனைகளை, உமது காரியங்களை, உமது வார்த்தையை, உமது ஜீவ வார்த்தையை சொன்னீர். மார்க்கு நாம் 4ஆம் அதிகாரத்திலே பார்க்கிற வசனங்களிலே அவர் ஓமைகளினாலே அன்றி ஒன்றும் சொல்லவில்லை, அவர்கள் கேட்டறியும் திராணிக்கு தக்கதாக எல்லாவற்றையும் விவரித்து சொன்னார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட கடவுள் நலமிகு ஓமையாலே ஞான சீலங்கள், அவர் அப்படிப்பட்ட வார்த்தைகளை மக்களுக்கு சொன்னார். அடுத்து சொல்வது, கலகமும் கரவும் கொண்ட கண்ணிலாய் பேயை சாய்த்தாய். கலகம் என்பது தெரிகிறது, கரவும், கரவு என்றால் வஞ்சனை, வஞ்சகம், வஞ்சிப்பது. எவனை வஞ்சிக்கலாமோ என்று, எவனை விழுங்கலாமோ என்று பிசாசானவன் சுற்றி திரிவதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கெர்ஜிக்கிற சிங்கம் போல் சுற்றி திரிகிறவன். கலகமும் கரவும் கொண்ட கண்ணிலாய், அப்படி காணுகின்ற அந்த பேயை சிலுவையிலே அவர் சாய்த்து விட்டார். சாத்தானின் தலை நசுக்கப்பட்டது என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவருடைய சிலுவை பாடு மரணத்திலே சாத்தானின் தலை நசுக்கப்பட்டது. பேயை சாய்த்ததினால் இந்த உலகத்தின் பாவம் தீர்ந்தது என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். அடுத்து அலகிலா ஒளியே இயேசு ஐயனே போற்றி போற்றி. அலகிலா ஒளி என்றால் அளவுக்கு அடங்காத, அளவு இல்லாத பெரிய பேரொளி, அதுதான் மகர ஜோதி என்றும் நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ஜோதி, சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர் என்று வேதத்தில் சொல்லப்படுகிற அந்த ஜோதியான ஒரு கடவுள் அலகிலா ஒளியே இயேசு ஐயனே போற்றி போற்றி, உன்னை போற்றுகிறேன், புகழ்கிறேன், பாடுகிறேன், துதிக்கிறேன் என்று பாடுகிறார். அடுத்து தரையினில் உதித்த கோலம். தரை, இந்த பூமியிலே அவர் உதித்தது, அவர் தோன்றியது, அவர் அவதரித்தது, அவர் பிறந்தது, அந்த கோலம். தையல் கை வளர்ந்த கோலம். தையல் என்றால் பெண், கன்னி பெண்ணான மரியாளின் வயிற்றிலே அவர் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் உற்பவித்து பிறந்தார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போ தையல் கை வளர்ந்த கோலம், ஒரு தாயினிடத்திலே வளர்ந்தார், அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார் என்று லூக்காவிலே நாம் வாசிக்கிறோம். தையல் கை வளர்ந்த கோலம் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்து வரையினில் இவர்ந்த கோலம், வனத்தினில் நடந்த கோலம். வரையினில், வரையினில் என்றால், வரை என்றால் மலை என்று அர்த்தம். வரையினில் இவர்ந்த, இவர்ந்த என்றால் ஏறின. அந்த கொல்கதா எனும் மலையிலே அவர் இந்த உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக அந்த மலை மேல் ஏறி கொலை உயிரும் குற்றுயிருமாய் அந்த கை கால்களிலே ஆணிகள் கடாவப்பட்டு தம் சிரசிலே முள்முடி சுமந்தவராய் தொங்கிக் கொண்டிருந்தாரே மலை மீது, அந்த கோலம் வரையினில் இவர்ந்த கோலம். வனத்தினில் நடந்த கோலம். வனத்தினில் என்ன நடந்தது? வனம் என்றால் காடு. வனத்தினில் என்ன நடந்தது? வனாந்தரத்திலே அவர் பிசாசினால் சோதிக்கப்படும்படி பரிசுத்தாவியினால் கொண்டு செல்லப்பட்ட போது அங்கே மிருகங்கள் எல்லாம் சஞ்சரித்தன என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த வனத்தினில் நடந்த கோலம். அடுத்து திரை கடல் கடந்த கோலம். திரை என்றால் அலை, அலைகடல். திரைகடல் நடந்த கோலம் என்றால் அவர் பேதுரு அவர் கடலின் மேல் நடந்து வருவதை பார்த்தபோது, நீரே ஆனால் என்னையும் இந்த ஜலத்தின் மேல் நடக்க விடும் என்று சொன்னபோது வா என்று அழைத்தாரே, அப்படி அவர் நடந்து வந்த அந்த அற்புதத்தின் கோலம் அதுதான் திரைகடல் நடந்த கோலம். சிலுவையில் பொலிந்த கோலம். சிலுவையிலே போய் பொலிந்து அதிலே இருந்தாரே, அந்த சிலுவையிலே போய் அடங்கி தொங்கி அவர் அடிமையின் ரூபம் எடுத்து அங்கே அவர் இருந்த அந்த சிலுவை கோலத்தை சிலுவையில் பொலிந்த கோலம் என்று சொல்லுகிறார். அதற்கு பின்பு உரைமனம் ஜபத்தால் பெற்றேன் உத்தம போற்றி போற்றி. உரைமனம், அப்படி அந்த மனதுக்குள் உறைந்து நிற்கின்ற நீர் என் இருதயத்திற்குள் உறைந்து நிற்க, உள்ளே சென்று அமர்ந்து கொள்ளுகிற, என் இருதயத்திற்குள் வாசம் செய்கிற அந்த ஒரு கோலத்தை நான் ஜபத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டேன். உரைமனம் ஜபத்தால் பெற்றேன் உத்தம போற்றி போற்றி. அவர் பாவமானார், பாவியாக மாறவில்லை. உலகத்தின் பாவத்தை சுமந்ததினால் பாவமானார். ஆனால் அவர் பாவத்திற்கு அப்பாற்பட்டவர், அவர் உத்தமர். ஆகையால் தான் அவரை பாவமில்லா உத்தம போற்றி, உத்தம புருஷன் அவர், புருஷ உத்தமன், அதான் புருஷோத்தமன் என்று சொல்லுவது. புருஷர்களில் உத்தமரானவர், உத்தம போற்றி போற்றி என்று சொல்வதை பார்க்கிறோம். அன்பினால் யாக்கை ஏற்ற ஐயனே போற்றி. அன்பினால் யாக்கை, யாக்கை என்றால் உடம்பு, உடல். இந்த உடம்பையே அன்பினால், நம்மீது கொண்ட அன்பினால், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் அவர் இந்த உடல், இந்த மனித உடலை அவர் பெற்றுக்கொண்டது யாக்கை, அதற்கு காரணமே அன்பு. அன்பினால் யாக்கை ஏற்ற ஐயனே போற்றி போற்றி. மண்பதை பாவம் தீர்க்க மரித்தவா போற்றி. மண்பதை என்றால் இந்த உலகத்து மக்கள், இந்த மக்களின் பாவத்தை, மண்பதை பாவம் போக்க மரித்தவா போற்றி போற்றி. அதற்காகவே மரித்தார், அதை பாவம் தீர்க்க மரித்தார். மரித்தவரை நான் போற்றுகிறேன். இன்புற உயிர்த்தெழுந்த ஈசனே போற்றி. பாத்தீங்களா எவ்வளவு சிலுவையிலே வெற்றி சிறந்தார். மரணத்தை விழுங்கிய ஜெயமாக விழுங்கினார். அந்த மரணத்தை வெற்றி சிறந்தார். ஆகையால் தான் இன்புற உயிர்த்தெழுந்த ஈசனே போற்றி போற்றி. ஈசன் என்றால் மேசியா என்று அர்த்தம். சுத்த தமிழிலே கடவுள், இறைவன் என்று அர்த்தம் ஈசன். அதற்கு சரியான பதம் மேசியா. அதனால இங்க Thiru vi ka எழுதுகிற பாடலிலே அவர் சொல்றாரு, இன்புற உயிர்த்தெழுந்த ஈசனே போற்றி போற்றி, என் பிழை பொறுக்கும் இயேசு எந்தையே போற்றி. எந்தை என்றால் என் தந்தையே.
என் பிழை என்றால் என் பாவங்களை, என் பிழை பொறுக்கும், என் பாவத்தை மன்னித்த, என் மேல் கிருபை கொண்டு, என் மேல் இரக்கம் பாராட்டி, என் பிழைகளை பொறுத்து, என் பிழை பொறுக்கும் இயேசு எந்தையே, இயேசுவாகிய என் தந்தையே உன்னை போற்றுகிறேன். அடுத்து பராபர கடவுள் வாழி. பரம் பிளஸ் அபரம் பராபரம். அந்த பரலோக பிதன், அத பிதா என்போது பரம பிதா என்று சொல்லுகிறோமே, அந்த பராபரத்தின் கடவுள், பராபர கடவுள் நீ வாழ்க வாழி, பராபர கடவுள் வாழி, பரிசுத்த ஆவி வாழி, நிராமய குமரன் வாழி. பிதா குமாரன் பரிசுத்த ஆவி மூவரையும் சொல்லுகிறார். பராபர கடவுளே நீ, பரிசுத்த ஆவியும் நீ, நிராமய குமரன் நிலையான என்றும் நேற்றும் இன்றும் மாறாதவர், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன நிராமய குமரனே நீ வாழி. அப்புறம் என்ன சொல்றாரு? நிராமய குமரன் வாழி, நிறையருள் அடியார் வாழி. அவருடைய நிறைவான அருளை பெற்றுக்கொண்ட யோவான் 17ஆம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், 16ஆம் அதிகாரத்திலே, என்னுடைய சந்தோஷத்தை நிறைவாய் பெற்றுக் கொள்ளுங்கள். அந்த நிறை அருள், அவருடைய அருளை நிறைவாய் பெற்றுக்கொண்ட நிறையருள் அடியார். அவரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொண்டார்களோ, யாரெல்லாம் அவரை கடவுள் என்று நம்புகிறார்களோ, அவரை பின்பற்றுகிறார்களோ, அவர்களெல்லாம் நிறையருள், நாம் நிறையருள் அடியார். எல்லாரையும் அவர் வாழ்த்துகிறார். நிறையருள் அடியார் வாழி. அவருடைய அருளை பெற்றுக்கொண்ட எல்லா அடியார்களுக்கும் வாழ்த்து சொல்லுகிறார். நிறையருள் அடியார் வாழி, புராதன மொழிகள் வாழி. புராதனம், புராதனம் என்றால் பழைய ஆதி வார்த்தை என்று சொல்லுகிறோமே, அது புராதன மொழி. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லுகிறோமே, அந்த புராதன மொழி. இன்னும் நாம் அந்நிய பாஷை என்று சொல்லுகிறோமே, அதை கூட நாம் ஏற்றுக்கொள்ளலாம். புராதன மொழிகள் வாழி, புண்ணிய சிலுவை வாழி. இந்த உலகத்திற்கு புண்ணியமாய் நிற்கின்ற சிலுவை, நின்ற சிலுவை, இந்த உலகத்தின் பாவத்தை தீர்த்த புண்ணியம். அந்த புண்ணியத்தை செய்தவர் அவர். எதில் செய்தார் என்றால் சிலுவையில் செய்தார். இந்த உலகத்திற்கான புண்ணியத்தை அவர் சிலுவையிலே நோன்புற்றார், நோன்பிருந்தார்.
ஆகையால் தான் புண்ணியமான அந்த சிலுவை வாழி என்றால் அந்த சிலுவையில் அவர் செய்த புண்ணியம் வாழ்க என்ற அர்த்தம். வாழி, புண்ணிய சிலுவை வாழி. விராவிய குருதி வாழி. விராவிய குருதி என்றால் இந்த உலகத்திலே கலந்து விட்ட அவருடைய குருதி ரத்தம் இந்த உலகம் முழுவதும் பாவத்தை கழுவுவதற்காக, உலகத்தின் பாவத்தை கழுவுவதற்காக அவர் சிந்தின ரத்தம் இந்த உலகத்திலே கலந்து விட்டது, விராவி போனது. விராவிய குருதி வாழி வியன் சபை வாழி வாழி. அப்படிப்பட்ட அவரை போற்றுகின்ற, வியந்து நிற்கின்ற இந்த சபை, அவர் மணவாளன், சபை மணவாட்டி. இந்த மணவாட்டியாகிய சபை அவரை போற்றுகின்ற, புகழுகின்ற, பாடுகின்ற, ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் வியன் சபை வாழி வாழி, எல்லோரும் வாழுங்கள், அவரால் வாழ்வோம் என்று சொல்லுவதாக பாடுகிறார். இந்த Thiru vi ka எழுதிய இந்த பாடலிலே எவ்வளவு அர்த்தமான காரியங்கள். அவர் இந்த உலகத்திற்கு மனித அவதாரம் எடுத்தது எதற்காக என்றும், அவர் சிலுவை பாடுகளை எதற்காக சுமந்தார் என்றும் அவரை வாழ்த்தி பாடுவதாக ஒரு பாடலை அவர் பாடுகிறார். அதே Thiru vi ka இன்னொரு பாடலை பாடியிருக்கிறார். வாக்கை அடக்கின் வயிற்றை ஒடுக்கின் மயிர் வளர்த்து மூக்கை பிடித்திடின் மூச்சை தடுத்திடின் முக்தி இன்பம் தேகுமோ தேக்குமோ, முக்தி இன்பம் தேக்குமோ, ஐயோ ஜெகத்தீர் அடைமின் சிலுவை உயிர் போக்கிய இயேசுவின் பொன்னடி இன்பம் புகுத்திடுமே. வாக்கை அடக்கின் வயிற்றை ஒடுக்கின் என்றால் நாம் இந்த மௌன விரதம் இருப்பது, வயிற்றை ஒடுக்கின் என்றால் அதை உண்ணா நோன்பு, அதாவது உபவாசம் இருப்பது, அது விரதம். அப்போ வாக்கை அடக்கின், ஒரு வார்த்தையும் பேசாமல் மௌனமாய் அப்படியே அமர்ந்து விடுவது. அடுத்து வயிற்றை ஒடுக்கின் மயிர் வளர்த்து மூக்கை பிடித்திடின், அது பெரிய சடாமுடியோடு வளர்த்து அந்த மூக்கை பிடித்து கொண்டு அந்த ஆசனம் செய்வதாகவோ அல்லது தியானம் என்று சொல்லுவதாகவோ இல்லை மந்திரங்களை சொல்வதற்கு அந்த ஒரு புறம் மூக்கை அந்த மூச்சை இழுற்று, அதனால்தான் அங்க சொல்றாரு, மயிர் வளர்த்து மூக்கை பிடித்திடின் மூச்சை தடுத்திடின் முக்தி இன்பம், முக்தி முக்தி என்றால் அதுதான் நாம் நித்திய ஜீவன் என்று சொல்லுகிறோம். ராமலிங்க அடிகளார் சொல்லுவது மரணமில்லா பெருவாழ்வு. திருக்குறள் திருவள்ளுவர் சொல்லுவது நீடு வாழ்வு. வேதம் சொல்லுவது நித்திய ஜீவன் அல்லது நிலையான வாழ்வு. அப்போ முக்தி இன்பம், அந்த முக்தி பெறுவோம், அந்த பரத்தின் நிச்சயம், பரலோகத்தின் நிச்சயம், அதிலே வருகின்ற ஒரு களி கூறுதல், அந்த இன்பம், அதை முக்தி இன்பம் தேக்குமோ? இப்படியெல்லாம் செய்து விடுவதினால், மௌன விரதம் இருப்பதினால், அல்லது உண்ணாவிரதம் இருப்பதினால், அல்லது மூச்சை அடக்குவது, மூக்கை பிடித்து கொண்டு இப்படியாகெல்லாம் செய்கிறாயே, அதனால் உனக்கு முக்தி இன்பம் வந்து சேருமா, தேக்குமோ? ஐயோ ஜெகத்தீர், ஐயோ உலகத்தாரே, ஐயோ உலகத்து மக்களே, அந்த ஐயோ ஜெகத்தீர் அடைமின் சிலுவை உயிர் போக்கிய, அடைமின் அவரை அடையுங்கள், அவரை சென்று சேருங்கள். யாரை? சிலுவை அடைமின் சிலுவை உயிர் போக்கிய, சிலுவையில் உயிரை போக்கிக் கொண்ட, சிலுவையில் தன்னைத்தானே பலியாக மாற்றிக்கொண்ட, தன்னைத்தானே பலியாக்கின, அவர் யஜ்ஞமாக்கின அந்த அவர் சிலுவையில் உயிரை போக்கிய அடைமின், அவரை போய் சேருங்கள், அவரை அடைந்து விடுங்கள். அடைமின் சிலுவை போக்கிய, சிலுவை உயிர் போக்கிய இயேசுவின், இது போல சிலுவையிலே தன் உயிரை போக்கிய இயேசுவின் பொன் அடி, அவருடைய பொற்பாதங்கள் என்று சொல்லுகிறோமே, அழகான அந்த பாதங்கள், அந்த ரத்தம் சொரிந்து ஆணி அடிக்கப்பட்டு நமக்காக தொங்கின அந்த பொற்பாதம், பொன்னடி, அதுதான் உனக்கு இன்பம் புகுத்திடுமே, அதுதான் உனக்கு இன்பத்தை கொடுக்கும் என்றும் ஒரு பாடலை அவர் பாடியுள்ளார். இந்த Thiru vi kaவை பற்றி அநேக காரியங்கள் உண்டு, அநேக செய்திகள் உண்டு. அவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி பாடின பாடல்களில் சிறப்பான ஒரு பாடல். இன்னும் பேசுவோம். நன்றி.